சிட்டுக்குருவியின் ஆசைகள். இரண்டு தூக்கணாங்குருவிகள் ஒரு கூடு கட்டி அதில் வசித்து வந்தன. ஒரு நாள் இரை தேட அவை இரண்டும் வெளியே போயிருந்த சமயத்தில் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து தூக்கணாங்குருவியின் கூட்டுக்குள் நுழைந்து கொண்டது. சிறிது நேரத்தில் ஒரு தூக்கணாங்குருவி பறந்து வந்தது. ஒரு கூட்டுக்குள் சிட்டுக்குருவி இருப்பதை பார்த்து, குருவி அக்கா, இது எங்க வீடு, எதுக்கு உள்ள வந்த, வெளியே போ என்றது. நான் போக மாட்டேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, இனிமே இதுதான் என் வீடு என்றது குருவி. தூக்கணாங்குருவி அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடனும் பறந்து போனது. சிட்டுக்குருவி கூட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தது. திடீரென்று தூக்கணாங்குருவிகளின் கூட்டம் பறந்து வந்து ஒவ்வொன்றும் ஈர மண்ணை அலகில் கொத்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்தது. பின் சிட்டுக்குருவியை கூட்டுக்குள் வைத்து ஒரேடியாக அடைத்து பூசிவிட்டு பறந்து போனது. அடுத்தவர்களின் வீட்டுக்குள் நுழைந்தது தவறு என தாமதமாக உணர்ந்த சிட்டுக்குருவி அந்த கூட்டுக்குள்ளேயே மூச்சடைத்து போனது.